This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஶ்ரீ ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பழனம் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். பங்குனி, புரட்டாசி பௌர்ணமிகளிலும் அதற்கு முன் பின் 2 நாட்களிலும் நிலா சுவாமியின் மீது மேல்படுகின்றது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 50வது தேவார தலமாகும். இந்த திருக்கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழமையான ராஜகோபுரம், 3 நிலைகளை உடையது, கொடிமரம் இல்லை, பலிபீடம், நந்தி உள்ளன. வெளிச்சுவற்றில் விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளது. முன் மண்டபத்தில் வலப்பகுதி வாகன மண்டபமாக உள்ளது. விநாயகரை தொழுது வாயிலை கடந்து உள்ளே சென்றால் இடப்பக்கம் பிரகாரத்தில் சப்த மாதர்கள், விநாயகர், வேணுகோபாலர் சன்னதிகளும் பல்வகை பெயர்களில் அமைந்த சிவலிங்கங்களும் நடராச சபையும் பைரவர் மற்றும் நவகிரகங்களும் உள்ளன. இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதலிவனம் என்ற பெயரும் இந்த தலத்திற்கு உண்டு. சந்திரன் வழிபட்ட தலம். குபேரன், திருமால், திருமகள், தர்ம சர்மா என்னும் அந்தணன் முதலியோர் பூசித்து பேறு பெற்ற தலம். இந்த தலம் சப்தஸ்தான தலங்களில் இரண்டாவது தலமாகும். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகிய வயலும் வயல் சார்ந்த இடமும் சூழ்ந்த இடமாதலால் திருப்பழனம் என்று பெயர் பெற்றது. ஒரு சமயம் அந்தன சிறுவன் ஒருவனை யமதருமன் துரத்தி கொண்டு வரும்போது அந்த சிறுவன் இந்த தலத்து இறைவனை சரணடைந்த போது இறைவன் அச்சிறுவனுக்கு காட்சியளித்து ஆபத்தில் உதவி செய்ததால் இறைவனுக்கு ஆபத் சகாயேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலூர் சப்தஸ்தான விழா, சிவராத்திரி, மார்கழி, திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் இவை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் ஆகும். இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, திருமண வரம், குழந்தை வரம் வேண்டியும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றார்கள். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். பங்குனி புரட்டாசி பௌர்ணமிகளிலும் அதற்கு முன் பின் 2 நாட்களிலும் நிலா சுவாமியின் மீது விழுகின்றது. அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.